வேங்கைவயல் விவகாரத்தில் சிபிசிஐடி போலீஸ் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற புகார் தரப்பு மனுவை தள்ளுபடி செய்த புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றம் சிபிசிஐடி போலீசாரின் கோரிக்கையை ஏற்று வழக்கை மாவட்ட நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றி உத்தரவிட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் விவகாரத்தில் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் முரண்பாடுகள் உள்ளதாகவும் அதனை ஏற்கக்கூடாது எனவும் புகார்தாரரான கனகராஜ் தரப்பு வழக்கறிஞர்கள் புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதேபோல் சிபிசிஐடி போலீசாரும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 3 பேருமே பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் இந்த வழக்கை குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்திற்கு மாற்ற வேண்டுமென மனு தாக்கல் செய்திருந்தனர். வழக்கை விசாரித்த வன்கொடுமை தடுப்பு நீதிமன்ற நீதிபதி வசந்தி அதில் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த மனுவை ஏற்று இந்த வழக்கை மாவட்ட நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றி உத்தரவிட்டார். மேலும் புகார் தரப்பு மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி குற்றப்பத்திரிகை நகலை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தியுள்ளார்.